ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கணபதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ்எஸ்சி ரயில்வேக்கான நம்ம ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம TAF CENTRAL சேனலில். இன்றைக்கி நாம் LCM HCFல HARD LEVEL sums தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஈஸி மாடரேட் லெவலில் இருக்கக்கூடிய சம்ஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி HARD LEVEL சம்ஸோட இந்த டாபிக் ஓவர் ஆகுது. இந்த சம்ஸுக்கு அப்புறம் உங்களுக்கு LCM HCFலேருந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் எந்த மாதிரி கொஸ்டின் வருதுங்கிற ஒரு ஐடியா நிச்சயமாக கிடச்சிருக்கும். இது வரைக்கும் அந்த ரெண்டு அந்த அந்த ஈஸி லெவல்லையும் மாடரேட் லெவல் வீடியோஸையும் பார்க்கலைன்னா மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள். ரைட், வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். நாம் கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் TAF CENTRAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடியது தான். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நம்ம ரெகுலராக கிளாஸஸை பார்க்கலாம். ஓகே, வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், A natural number when divides by 5, 6, 7 or 8 leaves a remainder 4 in each case. What is the smallest of all such number? 5, 6, 7 அல்லது 8 ஆகிய எண்களை கொண்டு வகுக்கும் போது ஒவ்வொன்றிலும் மீதி 4 தரும் மிகச்சிறிய இயல் எண் என்ன அப்படிங்கிறத தான் கேட்டிருக்காங்க. இது எப்போ கேட்ட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ALP டெக்னீஷியனில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகே, நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். சரி, இந்த கொஸ்டினோடைய மாடலை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பரை 5 கொண்டு வகுக்கிறாங்க, மிச்சம் 4 கிடைக்குமா. அதே நம்பரை 6 கொண்டு வகுத்தாலும் 4 தான் கிடைக்கும். அதே நம்பரை 7 கொண்டு வகுத்தாலும் 8 கொண்டு வகுத்தாலும் 4 தான் கிடைக்குது. அப்போ அந்த நம்பர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப சின்ன நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? ரைட். அப்போ நான் இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நான் என்ன சார் செய்யணும்? சிம்பிளான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்பர் எதை கொண்டு வகுத்தாலும் மீதி என்ன தான் கிடைக்கி? 4 தான் கிடைக்குது. சரியா? 5 கொண்டு வகுத்தாலும் 4 தான், 6 கொண்டு வகுத்தாலும் 4 தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த நம்பர் இருக்குது. சரி, இப்போ நான் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, இதுதான் ஒரு ஃபார்முலா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த LCM நல்லா பார்த்துக்குங்க, எல்லா நம்பரையும் கொண்டு வகுத்தாலும் பேலன்ஸ் வந்து 4ங்கிறது சேமாக இருந்துச்சுன்னா இந்த கான்செப்டை பயன்படுத்திக்கங்க. LCM into K plus என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீதின்னு சொல்கிறாங்கல்ல, இதை இங்கிலீஷில் ரிமைண்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் தமிழில் எழுத போகிறீங்க அப்படின்னீங்கன்னா நான் சொல்கிறேன், மீச்சிம, சரியா? மீச்சிம இன்ட்டு கே ப்ளஸ் மீதி. மீச்சிமை எதுக்கு சார் எடுக்கணும் அப்படின்னா, இந்த 5, 6, 7, 8 ஆகிய எண்களை கொண்டு வகுக்கும் போதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இந்த நம்பர்ஸ்க்கெலாம் LCM எடுக்கணும். சரி, மீதியும் தெரியும். அது என்ன சார் கே? கேனா கண்டிஷன் படி நம்ம எடுக்கணும். சரியா? இங்கே மிகச்சிறிய எண் அப்படின்னு சொன்னாங்கன்னா மிகச்சிறிய எண் 1 அப்படிங்கிற மாதிரி போடணும். அந்த கண்டிஷனுக்கு தகுந்தாப்புல போடணும். எனக்கு 3 டிஜிட்டில் வேணும்னா அப்போ கேல ஏதாவது நீங்கள் ஒரு வேல்யூவை போட்டு ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய 3 டிஜிட் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், வரக்கூடிய சம்ஸில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு மிகச்சிறிய எண் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா 1 தான் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஃபார்முலா தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுவோம்? எதுக்கு மீச்சியம் எடுக்கணும்? 5, 6, 7, 8 இதுக்கு மீச்சியம் எடுத்துடலாமா?
அப்போ LCM எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8. சரி, இதுக்கு நான் வந்து ஈஸி லெவல்லையும் மாடரேட் லெவல்லையும் நடத்தின சம்ஸில் LCM எப்படி வேகமாக எடுக்கலாங்கிற ட்ரிக்கை சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் வேகமாக எடுக்கலாம், இல்லை டேனா வகுத்துலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதை 6 இதெல்லாம் நான் LCM எடுக்க போகிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. சரியா? அப்போ என்னென்னு கிடச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா ஐஏலா 35. சரியா? ஐஏலா 35. அடுத்து என்ன கிடச்சிருக்கும்? 35, சாரி ஐமூணா 15, 15 இன்ட்டு 8 120, 120 இன்ட்டு 7 840. சரியா? அதாவது 5, 6, 7, 8. இதுக்கு நீங்கள் LCM எடுத்திருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் டேனா வகுத்தலில் போட்டு பார்க்கலாம், இல்லை ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பகாக்காரணி முறையில் பிரித்து பார்க்கலாம். அப்படி பிரித்து எனக்கு மைண்ட்லேயே கால்குலேட் பண்ண முடியும், உங்களாலையும் நிச்சயமாக பண்ண முடியும். சரியா? அப்போ LCM வந்து 840. அப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ 840 கே, சரியா, இன்ட்டு கே தானே, இன்ட்டு கே ப்ளஸ் ரிமைண்டர் எத்தனைன்னு சொல்லியிருக்காங்க, 4 தானே சொல்லியிருக்காங்க, அதையும் போட்டீங்க. இப்போ கேக்கு நான் என்ன சார் போடணும்? இங்கேயே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மிகச்சிறிய இயல் எண் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கேக்கு பதிலாக 1 தான் போடணும். சரியா? அப்போ கேக்கு பதிலாக 1 போட்டிங்கன்னா என்ன கிடச்சிருக்கும்? 840 பெருக்கல் 1 என்ன கிடச்சிருக்கும்? 840 தான். ஓகே, அடுத்து ப்ளஸ் 4, அப்போ என்ன கிடைக்குன்னா 844. சரியா? நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாம். 844 நீங்கள் 5 கொண்டு வகுத்தீங்கன்னா பேலன்ஸ் 4 தான் கிடைக்கும். 6 கொண்டு வகுத்தீங்கனாலும் பேலன்ஸ் 4 தான் கிடைக்கும். 7, 8 ஆகிய நம்பரை கொண்டு வகுத்தீங்கனாலும் உங்களுக்கு பேலன்ஸ் 4 தான் கிடைக்கும். சரியா? ஸோ 844ங்கிறது தான் சரியான ஆன்சர். ரைட், இவ்வளோ தான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில நம்பர்ஸை கொண்டு வகுக்கும்போது மீதி 4 கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றிலையும் 4 கிடைக்குது அப்படின்னு கேஸ் பார்த்துட்டிங்கன்னா 5 கொண்டு வகுத்தாலும் 4 தான், 6 கொண்டு வகுத்தாலும் 4 தான் கிடைக்கும். மீதி வந்து சம எல்லா இடத்துலையும் ஒரே ஆன்சராக இருக்குன்னா இந்த கான்செப்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இதே வடிவில் உங்களுக்கு ஹோம்ஒர்க் வச்சுருக்கிறேன். ஆனால் இதில் 2 நம்பர் தான். அங்கே நிறைய நம்பர் சொல்லியிருந்தோம்ல, 5, 6, 7, 8ன்னு. இங்கே ரெண்டே ரெண்டு நம்பர் தான். இதுக்கான ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். 15 மற்றும் 20 ஆகிய எண்களை கொண்டு வகுக்கும்போது மீதி 9 தரும் மிகச்சிறிய எண். அதே சம் தான், வேறு எந்த மாற்று கருத்தும் இல்லை. 15க்கும் 20க்கும் LCM கண்டுபிடிங்க. LCM கண்டுபிடிச்சோன்னா LCM into K plus ரிமைண்டர்னு சொல்லியிருப்போமா, ரிமைண்டரில் 9 போட்டுப்பீங்க. கேக்கு பதிலாக 1 போட போகிறீங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து தேர்ட் சம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கே மாடல் இருக்குல்ல, இந்த கே மாடல் சம்ஸை வேறு வழியிலையும் செய்யலாம். இந்த மாதிரி கணக்குகள் கேட்கும்போது சரியா எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கும்போது பாருங்கள். The largest 5-digit number which divided by 5, 6, 7 gives remainder 2 in each case. What is the number? 5, 6 மற்றும் 7 ஆகிய எண்களை கொண்டு வகுக்கும் போது, சரியா, இந்த வார்த்தை மாறி வந்துருச்சு, வகுக்கும் போது ஒவ்வொன்றிலும் மீதி 2 தரும். சரியா, இந்த வார்த்தை வேணாலும் அடிச்சுக்கோங்க. மீதி 2 ஒவ்வொன்றிலும் தரும் மிகப்பெரிய 5 இலக்க எண். சரி, இந்த கணக்குக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? எந்த வித்தியாசமும் இல்லை. அந்த கேக்கு பதிலாக வேல்யூ போடுவோம்ல, அது நாம தான் போடணும். மிகச்சிறிய அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா 1ன்னு போட்டுறணும்னு சொல்லிட்டேன். அப்போ 5 இலக்கம் வரணும், அதுவும் மிகப்பெரிய 5 இலக்கமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சேம் சம் தான், வேற எந்த மாற்றமும் இல்லவே இல்லை. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் 5, 6 மற்றும் 7 அதை அந்த நம்பர்லாம் வச்சுட்டு இந்த நம்பரை வச்சு ஒரு நம்பரை வகுக்கிறாங்க. வகுக்கும் போது எல்லா இதுலேயும் 5 கொண்டு வகுக்கும் போது 2 தான் மிச்சம் கிடச்சிருக்கு, 6 கொண்டு வகுத்தாலும் 2 தான், 7 கொண்டு வகுத்தாலும் 2 தான் மிச்சம் கிடச்சிருக்கு. ஆனால் என்னென்னா அந்த நம்பர் வந்து மிகச்சிறிய நம்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, 5 லக்கத்தில் பெரிய நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்டாக இருக்குது. அப்போ கேக்கு பதிலாக நீங்களாக ஒரு வேல்யூ யோசித்து போட்டு பெருக்கி பெருக்கி பார்க்கணும். கேக்கு பதிலாக 10 போடலாமா, 20 போடலாமா, 45 போடலாமா, 48 போடலாமான்னு இப்படி பெருக்கி பெருக்கி பார்த்து இருக்கிறதுலே மிகப்பெரிய 5 இலக்கம் வரணும். அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடும்ல. அப்போ நான் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். இதுதான் உங்களுக்கு சூப்பரான ட்ரிக்கு. என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த 4 ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கணக்கு எக்ஸாமில் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஆப்ஷனில் இந்த மிக சேம் கான்செப்ட் தான், மீதி 2 தருது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் வச்சு வகுக்கும் போது மீதி 2 தருது. ஆனால் மிகச்சிறிய அப்படின்னு கேட்கல, மிகப்பெரிய 5 இலக்கம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்போ இந்த 4 ஆப்ஷனில் இருக்கிறதுலே இருக்கக்கூடிய பெரிய 2 நம்பரை எடுத்துக்கோங்க. சரிங்களா? பெருசாக இருக்கக்கூடிய 2 நம்பர் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99982, 99962, இந்த 2 நம்பர் தான் இருக்கிறதுலே பெரிய நம்பர். இந்த 2 நம்பரையும் எடுத்துக்கோங்க. சரியா? ஓகே, 82, 99962 எடுத்துட்டீங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மீதி 2 தந்திருக்கும். சரியா? இந்த 2 நம்பரில் ஏதோ ஒரு ஆன்சர் இருக்கும், கண்டிப்பாக மேக்ஸிமம் இருக்கும். இந்த 4 ஆப்ஷனில் தான் ஏதோ ஒன்று இருக்க போகுது ஆன்சரும், அதுவும் உங்களுக்கு தெரியும். சரியா? ஆனால் என்ன சொல்லியிருந்தாங்க, இப்போ இந்த இதுதான் ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன், 99962 தான் ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 5 கொண்டு வகுக்கும்போது மீதி 2 கிடச்சிருக்கும், 6 கொண்டு வகுக்கும்போது மீதி 2 கிடச்சிருக்கும், 7 கொண்டு வகுக்கும்போது மீதி 2 கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மீதி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை குறைச்சிருங்க. சரியா? அப்போ இங்கே என்ன கிடச்சிருக்கும், 99960ன்னு ஆயிருக்குமா? இங்கே என்ன கிடச்சிருக்கும், 99980 அப்படின்னு ஆயிருக்குமா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 கொண்டு வகுத்தீங்கன்னா பேலன்ஸ் 0 தான் கிடச்சிருக்கணும். சரியா? 6 கொண்டு வகுத்திருந்தீங்கனாலும் 0 தான் கிடச்சிருக்கணும், 7 கொண்டு வகுத்தாலும் 0 தான் கிடச்சிருக்கணும். ஏன் சார் அப்படின்னா நம்ம மீதியை தான் குறைச்சிட்டோம்ல. நீங்கள் இப்படியே செக் பண்ணி பார்க்கலாம். சரியா? வகுக்கும் போது பேலன்ஸ் 2 கிடைக்கா 2 கிடைக்கான்னு செக் பண்ணிடலாம். அதை விட சுருக்கமாக இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரியா? சரி, ரைட். என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆன்சரை மட்டும் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா போதும். சரியா? இந்த ஆன்சரை மட்டும் செக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்துருச்சுனாலே இந்த ரெண்டு தானே இருக்கிறதுலே மிக பெருசு. சரியா? 4 ஆப்ஷனில் இந்த ரெண்டு தான் மிக பெருசு. ஓகே, ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 எடுத்து செக் பண்ணுறீங்க. இந்த நம்பரை 5 வகுக்குமா? கண்டிப்பாக வகுக்கும். எப்படி சார் சொன்னீங்க? லாஸ்ட் நம்பர் 0 இல்லைன்னா 5ல் முடிஞ்சிச்சுன்னா அது 5ஆல் வகுப்படும். இங்கேயும் 0ல தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுவும் 5ஆல் வகுக்கப்படும். சரியா? சரி, 6ஆல் அடுத்து வகுப்படுமான்னு செக் பண்ணணும். சார் அது எப்படி சார் செக் பண்ணுறது? 6ஆல் வகுப்படுமான்னு செக் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ரெண்டாலையும் வகுப்படணும், மூணாலையும் வகுப்படணும். அது ஏன் சார் ரெண்டால மூணால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஐ தனியாக எப்படி வகுக்கும் அப்படிங்கிறதுக்கு ட்ரிக்கு கிடையாது. சரியா? ஆனால் 6ஐ எப்படி பிரிக்கலாம்னா இரி மூணு 6 அப்படின்னு பிரிச்சுக்கலாமா? அப்போது ரெண்டாலையும் வகுப்படணும், மூணாலையும் வகுப்படணும். சரி, ரெண்டால் வகுப்படணும்னா என்ன சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டிஜிட் வந்து 0 2 4 6 8 இப்படின்னு முடிஞ்சிருக்கணும். சரியா? எதுலலாம் முடிஞ்சிருக்கணும்? 0 2 4 6 8 அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இது 0ல தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இது ரெண்டால் வகுப்படும், இதுவும் ரெண்டாலையும் வகுப்படும். சரியா? முடிஞ்சிருச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாலையும் வகுப்படணும். சரியா? மூணாலையும் வகுப்பட்டிருக்கணும். ஏன் சார்ன்னா 6ஆல் வகுப்படணுங்கிற ஒரு நம்பர் 6ஆல் வகுப்படுமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு ரெண்டாலையும் வகுப்பட்டிருக்கணும், மூணாலையும் வகுப்பட்டிருக்கணும். சரியா? இந்த ரெண்டு நம்பரும் ரெண்டால் வகுப்படும் சொல்லிட்டீங்க. மூணாலை வகுப்படுமாங்கிறத எப்படி சார் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் கூட்டிருங்க. உதாரணத்துக்கு இப்போ 99980ன்னு இருக்குல்ல, இந்த நம்பர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கூட்டிருங்க. வரக்கூடிய ஆன்சர் மூணாவது வாய்ப்பாடில் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வகுப்படும். சரியா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 9 + 9 + 9 என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27. சரியா? 27 + 8 எதுன்னு பார்த்தீங்கன்னா 35. 35 + 0 35 தான். சரியா? அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 35ன்னு வருது. 35ங்கிற ஆன்சர் மூணாவது வாய்ப்பாடில் வருமானு கேட்டிங்கன்னா வராது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணால் வகுப்படலைன்னா இது ஆறாலையும் வகுப்படாது. சரியா? சார் ரெண்டால் வகுப்பட்டிருக்கேன்னா நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நம்பர் 6ஆல் வகுப்படணும்னா அது ரெண்டாலையும் வகுப்படணும், மூணாலையும் வகுப்படணும். ஏதாவது ஒன்றில் மட்டும் வகுப்படுது அப்படின்னா அது கண்டிப்பாக 6ஆல் வகுப்படாது. சரியா? சரி, இப்போ அடுத்து இதை செக் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 9 + 9 + 9 என்ன கிடச்சிருக்கும்? 27. 27 ஒரு 6 எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 33. 33 + 0 என்னன்னு கிடத்தீங்கன்னா எனக்கு என்ன கிடச்சிருக்கும்? 33 தான். 33ங்கிற ஆன்சர் கண்டிப்பாக மூணாவது வாய்ப்பாடில் வரும். சரியா? அப்போ இது என்னன்னா ரெண்டாவதாலையும் அடிபட்டுருச்சு, மூணாவதுலையும் அடிபட்டுருச்சு. சரியா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 6 7 ஆகிய எண்களால் வகுப்படும். சரியா? இது நம்ம மீதியை கழிச்சிருந்தோம்ல, அதனால தான் இதுதான் ஆன்சர். சரியா? அப்போ 99962 தான் ஆன்சர். இதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகே, என்ன பண்ணணுங்கிறத சிம்பிள் ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் டிவிசிபிலிட்டி ரூல் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். என்ன சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் LCM into K plus remainder அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தான், அந்த ஃபார்முலா தான். அதில் போட்டுடலாம். நீங்கள் கேக்கு பதிலாக என்ன வேல்யூங்கிறது யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்திடலாம். என்ன பண்ணணும்? 4 ஆப்ஷனில் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மிகப்பெரிய அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதுலே மிகப்பெரிய ரெண்டு ஆப்ஷனை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க, அதை எடுத்து இங்கே ஒவ்வொன்றா மீதின்னு சொல்லியிருக்காங்களா, மீதியை கழித்து எழுதிருங்க. சரியா? இங்கே மீதி 2ன்னு சொன்னாங்களா? அப்போ 82ல் 2 போச்சுன்னா 80, 62ல் 2 போச்சுன்னா 60. சரியா? இந்த ரெண்டு ஆன்சரையும் இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை கண்டிஷனை வச்சு வகுக்குதான்னு பார்க்குறோம். சரியா? வேறு எதுவும் இல்லை. அதில் எனக்கு இந்த 99960வை வகுக்குது. அப்போ என்ன 99962, அதுக்கான ரெண்டை கழிச்சிருக்கோம்ல, ஸோ ரெண்டை கூட்டியிருந்தீங்கன்னா மறுபடியும் இதுதான் ஆன்சர். ஓகே, 99962 தான். அடுத்து ஃபோர்த்து சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வித்தியாசமான சம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசங்கிறத பார்த்துக்கலாம். Find the least number which divided by 16, 24, 36 and 54 leaves remainder 12, 20, 32 and 50 respectively. 16, 24, 36 மற்றும் 54 ஆகிய எண்களால் வகுப்படும் போது 12, 20, 32, 50 என மீதியை தரும் மிகச்சிறிய எண் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டுக்கிறாங்க. இந்த கணக்கில் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன கணக்குக்கும் இந்த போன ஒரு 3 சம் பார்த்தோம், அந்த 3 சம்முக்கும் இந்த சம்முக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீதி தான். அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 கொண்டு வகுத்தாலும் மிச்சம் அதே தான், ஒரே 4 தான். 6 கொண்டு வகுத்தாலும் 6 4 தான், 7 கொண்டு வகுத்தாலும் 4 தான். அந்த மாதிரி மிச்சங்கிற நம்பர் வந்து ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்துருக்கீங்களா? மீதி 4 தரும், மீதி 2 தரும் அப்படிங்கிற ஒரே ஒரு மீதி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. 16 கொண்டு ஒரு நம்பரை வகுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்னன்னா 12. அதாவது ஆன்சரில் மீதி. சரியா? ஒரு நம்பரை 16ஆல் வகுக்கும் போது மீதி 12, 24ஆல் வகுக்கும் போது மீதி 20 தான், 36ஆல் வகுக்கும் போது மீதி 32, 54ஆல் வகுக்கும் போது பேலன்ஸ் 50 தான். சரியா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பரையும் கொண்டு வகுக்கும் போது வித்தியாசமான மீதி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நிறைய மீதி கிடச்சிருக்கு, நிறைய ரிமைண்டர்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த கான்செப்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன சார் செய்யணும் அப்படின்னா சுலபமான விஷயம்தான், வாங்க பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர் எதால் வகுக்கிறீங்க? 16. சரி, 16. ரெண்டாவது நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24. மூணாவது நம்பர் என்னன்னு பாருங்கள் 36. நாலாவது நம்பர் 54. இந்த நம்பரா இதனுடைய மீதி என்னன்னு பாருங்க. 16 கொண்டு வகுக்கும் போது உங்களுக்கு என்னது 12. 24 கொண்டு வகுக்கும் போது மிச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20.
அடுத்து 36 கொண்டு வகுக்கும்போது பேலன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 32. அடுத்து 54 கொண்டு வகுக்கும்போது 50. சரியா? இப்போ இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எல்லாத்துலேயும் சமமாக இருக்கும் பாருங்கள். 16லேருந்து 12 போச்சுன்னா 4, 24லேருந்து 20 போச்சுன்னா 4, 36லேருந்து 32 போச்சுன்னா 4, 54லேருந்து 50 போச்சுன்னா 4. பார்த்தீங்களா? அப்போது நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 16 கொண்டு வகுக்கும்போது மிச்சம் 12 கிடைக்குது, 24 கொண்டு வகுக்கும்போது 20 கிடைக்குது. அப்போது இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் எல்லாத்துலேயும் பாருங்கள் சேமாக 4 அப்படின்னு இருக்குதா? அவ்வளோதாங்க, சுலபமாக செஞ்சிடலாம். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் இந்த 16, 24, 36, 54 அப்படின்னு இருக்கலாம். இந்த நம்பருக்கெல்லாம் நீங்கள் LCM எடுத்துடணும். LCM எடுத்துட்டு இந்த இருக்கலாம் எல்லாத்துலேயும் காமனாக என்ன நம்பர் வந்திருக்கு? 4. இந்த 4 கழிக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. சரியா? அப்போ என்னென்னா ஃபார்முலா என்னது? LCM into K minus இந்த டிஃப்ரென்ஸ். சரியா? இந்த டிஃப்ரென்ஸ். ஓகே, டிஃப்ரென்ஸ். சரி, LCM எடுத்துடலாமா? அப்போ 16 LCM எடுங்க. 16, 24, 36, 54. இந்த நம்பருக்கு நீங்கள் LCM எடுக்க போகிறீங்க, வேறு எதுவுமே செய்யலை, சுலபமான விஷயம்தான். LCM என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ப்ரைம் ஃபேக்டரைசேஷனில் பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு பிரிக்க தெரியும். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா ஈஸி லெவலும் மாடரேட் லெவலில் நடத்தின சம்ஸை பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரியா? அப்போ என்ன இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா 27 பெருக்கல் 16. அதாவது நான் LCM டேரெக்டாக எடுத்துட்டேன், என்ன மைண்ட் கால்குலேஷன்லேயே எடுத்துட்டேன். சரியா? 6 7 42, 6 2 12 4 16. சரியா? 2 7 13, 432. ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா LCM என்னன்னு பார்த்தீங்கன்னா 432. ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 432 K minus difference. சரியா? K minus difference. Difference எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4. என்ன சார் 4ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கழிச்சோம் பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் 4 4 4 4ன்னு வருதா? அவ்வளோதான். சரியா? இப்போ எனக்கு கேக்கு பதிலாக என்ன சார் வேணும்? இங்கே மிகச்சிறிய எண் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அவன் மிகச்சிறியங்கிற வார்த்தையை பார்த்துட்டிங்கனாலே கேக்கு என்ன போடுவீங்க? 1 அப்படிங்கிறது தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, மிகச்சிறியங்கிற வார்த்தையை பார்த்துட்டிங்கனாலே அப்போ கேக்கு பதிலாக 1 போட்டிங்கன்னா 432 பெருக்கல் 1 அப்படின்னா 432 தான். 432லேருந்து 4 போச்சு, 4 கழிச்சிங்கன்னா 428, அவ்வளோதான். அப்போ ஆன்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா 428 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகே, அப்போ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ரெண்டே ரெண்டு மாடல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் ஒரே ஒரு நம்பர் எல்லாத்துலேயும் வருது அப்படிங்கிறது. சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மிச்சமே நிறையா வருது, ஒவ்வொரு நம்பரையும் கொண்டு வரும்போது வெவ்வேறு விதமான மிச்சங்கள் மீதி கிடைக்குது அப்படின்னா இந்த கான்செப்டையும் பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை, சுலபமானது தான். சரியா? இதே மாதிரி சம்மு உங்களுக்கு ஹோம்ஒர்க் வச்சுருக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். என்னன்னு பாருங்கள், find the least number which divided by 20, 25, 35 and 40 leaves remainder 14, 19, 29, 34 respectively. 20, 25 மற்றும் 35 மற்றும் 40 ஆகிய எண்களை கொண்டு வகுக்கும்போது 14, 19, 29, 34 ஆகிய எண்களை மீதியாக தரும் மிகச்சிறிய எண். அதே தான் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த நம்பர்லாம் வகுக்கிறாங்க? 20, 25, 35, 40. இந்த நம்பரெல்லாம் கொண்டு வகுக்கும் போது மிச்சம் என்ன கிடச்சிருக்கு? 20 கொண்டு வகுக்கும் போது 14, 25 கொண்டு வகுக்கும் போது 19, 29 கொண்டு 35 கொண்டு வகுக்கும் போது 29, 40 கொண்டு வகுக்கும் போது 34. இதனுடைய டிஃப்ரென்ஸ் பாருங்கள், சேமாக இருக்கும் பாருங்கள். 20லேருந்து 14 போச்சுன்னா 6. அடுத்து இப்போ 25லேருந்து 19 போச்சுன்னா 6, இதுலேயும் 6 தான், இதுலேயும் 6 தான், அவ்வளோதான். சரியா? அப்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான ரிமைண்டர்ஸ் மிச்சம் கிடச்சிருக்கு. வகுக்கக்கூடிய நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா அப்போ வித்தியாசமாக இருக்குது. சரியா? அப்போ நிறைய மீதி வந்து நிறைய வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாலே இந்த நம்பர்ஸ்க்கெலாம் LCM into K minus difference எவ்வளவு? 6. ஓகேவா? இப்போ இந்த நம்பருக்கு ரவுண்ட் பண்ணியிருக்கலாம், இந்த நம்பருக்கெலாம் நீங்கள் LCM எடுக்கணும். மிகச்சிறியதான் வார்த்தை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ கேக்கு பதிலாக என்ன போடணும்? 1 தான். சரியா? அவ்வளோதான். இந்த நம்பருக்கு LCM எடுத்து 6 கழிக்க போகிறீங்க. கழித்து ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரியா? நாம் LCM HCFல easy level, medium level, hard level இந்த சம்ஸ் எல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். இது அத்தனையுமே நீங்கள் எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் அதில் கேட்கக்கூடிய சம்ஸ் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. RRBயில் இருக்கக்கூடிய ALP technician, RPF இந்த எக்ஸாமில் கேட்ட சம்ஸ் தான் நம்ம சால்வ் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ மறக்காமல் TAF CENTRAL channel subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம ரெகுலராக கிளாஸ் பார்க்கலாம். ரைட், மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். Thank you.